ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் அவருக்கு இன்று ஆதரவு தெரிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னர் ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமாரை சந்தித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் உறுப்பினரான எம் வேலுக்குமார் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் வரலாற்று குப்பை தொட்டில் விழுந்த குப்பை எனவும் வரலாற்று துரோகிக்கு கண்டி மக்கள் மறக்க முடியாத பாடம் கற்பிப்பார்கள் எனவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் என்று விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் எம் வேலுக்குமார் உடனடியாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் தொடர்பில் கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
வரலாறு முழுக்க துரோகிகளை கண்டிருக்கின்றோம் நாங்கள். தமிழர் வரலாறு முழுக்க, எல்லா இனத்தின் வரலாறு முழுக்க துரோகிகள் கண்டிருக்கின்றோம். துரோகிகள் ஒன்றுதான், வரலாறு குப்பை தொட்டையிலே புதிதாக சேர்ந்த ஒரு குப்பை அது, அவ்வளவுதான். <laughs>
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் ரிஷாட் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் கொழும்பில் உடன்படிக்கையொன்றை இன்று ஏற்படுத்திக் கொண்டது. இரண்டு கட்சிகளிலிருந்தும் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர்.
நாங்கள் இந்த ஜனாதிபதியாக வர இருக்கின்ற பிரேமதாஸ் அவர்களிடத்திலே வேண்டிக் கொள்வது முக்கியமான ஒன்றுதான். இந்த நாட்டிலே உங்களுடைய ஆட்சிக்கு பிறகு இந்த நாட்டிலே இனவாதம் பேசுகின்ற, மதவாதம் பேசுகின்ற, இனங்களுக்கிடையிலே குரோதத்தை தூண்டுகின்ற, மதங்களை நிந்திக்கின்ற அது யாராக இருந்தாலும் அவர்களை தராதரம் பார்க்காமல் அவர்களுக்குரிய தண்டனையை வழங்கி அவர்களுக்கு ஆக அதிகபட்ச தண்டனையை வழங்குவதன் ஊடாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சிங்கப்பூராக, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மலேசியாவை போல, ஏனைய வளர்ந்த நாடுகளைப் போல இந்த நாட்டை ஆக்க முடியும். பாராளுமன்ற உறுப்பினருடைய விருப்பத்தோடு முதலாவது அதாவது குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு பிரேரணை கொண்டு வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே நிர்ணயிக்கப்பட்ட எல்லைக்கேற்ப புதிய சுயாதீன பலஸ்தீனம் உருவாகுவதற்காக உலக நாடுகளை வலியுறுத்துகின்ற பிரேரணையை நீங்கள் ஜெனீவாவிலே கொண்டு வந்து இருக்கின்ற பிரேரணையை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் நமது நாட்டிலே பாராளுமன்றத்திலே ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அந்த பிரேரணையை தீர்மா அதாவது தீர்மானமாக எடுத்து அரசாங்கத்தின் தீர்மானமாக இதை ஜெனீவாவுக்கும் உலகத்துக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே அன்பாக வேண்டிக்
අද දින සමස්ත ලංකා මහජන කොංග්‍රසය ප්‍රජා ප්‍රජාතන්ත්‍රවාදීව පක්ෂයේ නායකතුමා දිස්ත්‍රික් මට්ටමට ගිහිල්ලා ගත යුතු තීන්දුව තීරණ පිළිබඳව පාක්ෂිකයින් සමග සාකච්ඡා කරලා ඉතාමත්ම විවෘත විනිවිද භාවයෙන් යුක්ත වූ ක්‍රමවේදයක් හරහා මේ සම්මුතිය ඇති කර ගැනීම ගැන එතුමාටත් ඔබ සැමටත් මගේ ස්තුතිය සහ ප්‍රණාමය කර සිටිනවා.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ஜனநாயக முறையில் மாவட்ட மட்டத்தில் சென்று கட்சி ஆதரவாளர்களை சந்தித்து கலந்துரையாடினார். மிகவும் வெளிப்படையான நடைமுறை ஊடாக இந்த இணக்கப்பாட்டினை ஏற்படுத்திக் கொண்டமை தொடர்பாக நாம் அவருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். உங்கள் கட்சியின் தலைவர் நீண்ட காலம் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிட்டது.
ඔබගේ පක්ෂයේ නායකතුමාට දීර්ඝ කාලයක් හිරබත් එතුමත් එක්ක වැඩ කරපු කණ්ඩායම් වලට හිරගෙවල් වල විඳින්නට සිදු වුණා.
அவருடன் பணியாற்றியவர்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிட்டது. எமது வெற்றிக்காக அர்ப்பணிப்பு செய்ததற்காகவே இந்த அனைத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள நேரிட்டது. சின்னத்திற்கு வாக்களித்ததன் பின்னரே விருப்பு வாக்கு கிடைத்தது என்பதை சிலர் மறந்துள்ளனர்.
මේ සියලුම දේවල් සිද්ධ වුණේ අපේ ජයග්‍රහණය වෙනුවෙන් කරන කැපකිරීම.
குப்பை கூளங்கள் இந்த கட்சிக்குள் இருந்தன என்றால் அவை தற்போது வடிந்தோடியுள்ளன.
සමහරුන්ට අමතක වෙලා තියෙනවා මනාප ලැබුණේ ලාංඡනයට කතිරේ ගැහුවන් පස්සේ කියලා.
நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
තවත් පැත්තකින් මගේ ප්‍රාර්ථනාවක් තිබ්බා යම්කිසි කුණු කන්දල් ටිකක් තිබ්බනම් මේ පක්ෂය ඇතුළත මේ අපේ එකඟ වීමත් සමග ඒවත් සෝදාපාලුවට ලක් වෙයි කියලා.
ஒப்பந்த திருடர்கள் இல்லை, தங்கம் கடத்துபவர்கள் இல்லை, முதற்தர லஞ்சம் பெறுவோர் இல்லை என்று மிகவும் அழகாக தெரிகிறது.
රත්තරන් හොරු නෑ, නොම්බර එකේ පගාකාරයෝ නෑ.
மக்களால் தேர்தலிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதேமாதிரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய ஆதரவை தெரிவித்து இப்பொழுது அவருடைய வெற்றிக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது பாராளுமன்றத்திற்குள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்றராக உறுப்பினராக அதனுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இருக்கின்றார். அவர் உட்பட உயர்பீடம் இப்போது சஜித் பிரேமதாசாவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதை நான் பார்க்கின்றேன். உண்மையிலே மிகவும் மனவேதனையான ஒரு விடயம் என்னவென்றால், ரிஷாட் பதியுதீன் அவர்களை விட்டு நாங்கள் மூவரும் வெளியே வந்ததற்கான அடிப்படை காரணமும் அதுதான். ஒரு தலைமைத்துவமாக தான் எடுக்கின்ற ஒரு தீர்மானத்தில் உறுதியாக நின்று அதனை தனக்கு கீழே இருப்பவர்களிடம் அதை புரிய வைத்து மிகவும் ஒரு வலுவான ஒரு தலைவராக அவரால் செயற்பட முடியாது என்பதுதான் அவர் மீது தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டாகும். மக்கள் இன்று தீர்மானித்திருக்கிறார்கள். நாடு மிக அதல பாதாளத்தில் இருந்தபோது இந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பு என்பது நாம் செய்கிற நன்றி கடன் என்பதிலே வடகிழக்கு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.